சிப்காட்டிற்கு இடம் வழங்கிய உரிமையாளர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தெரிவித்துள்ளார். திருப்பூர் தொகுதியின் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வாக்காளர்களிடையே பாஜக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து அவர் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் பெருந்துறை பகுதியில் உள்ள காவுத்தாம்பாளையத்தில் புராதன சின்னங்கள் தொடர்பாக ஆய்வு நடைபெறுவதால் அங்கு துணை மின் நிலையம் அமைப்பது தடுக்கப்படும் என தெரிவித்தார்.
சிப்காட் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதில் வந்து இரண்டு விதமான வாதங்கள் இருக்கின்றது. ஒன்று, தொழில்துறை சார்ந்த நபர்கள், அவர்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஜீரோ டிஸ்சார்ஜ் என்று சொல்லுவார்கள், அதை முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நேரடியாக மத்திய அரசினுடைய முழுமையான அவர்களுக்கு அவர்களுக்கான உதவியை செய்து அந்த தொழிற்சாலைகள் ஒரு சரியான முறையில் இயங்குவதற்காக அவர்களுக்கு என்னெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ, அவர்களுக்கு என்னெல்லாம் நிதி தேவைப்படுகின்றதோ, என்னெல்லாம் யுக்திகள் தேவைப்படுகின்றதோ, என்னெல்லாம் தொழில்நுட்பம் தேவைப்படுகின்றதோ அத்தனையும் அவர்களுக்கு அவர்களுக்கு அளித்து அவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான விஷயத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு தனி விஷயத்தை கூட அதை முன்வைக்கின்றோம். அதற்கான தொலைநோக்கு திட்டத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆங்கிலத்தில் ப்ளூ பிரிண்ட் என்று சொல்வார்கள்.